ورحمة الله وبركاته. أقدم بسم الله جل وقسما وحمده حمدا بالدوام مقسما، أسلم تسليما كثيرا قياسا، أصلي صلاة تملأ الأرض والسماء على من له على العلا متبوء. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي تمم بالخير والسعادة وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாளன் அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடக்கம். இருட்டினிலே இடறி விழும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தின் பெரு விளக்கை காட்ட வந்த பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனிதமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசியையும் மனம் மொழி மெய் ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹுடைய எல்லையில்லா பெயர்களால் சங்கை மிகுந்த ரஜபு மாதம் நேற்று முன்தினம் தொடங்கியது. ரஜபு பிறை பிறந்தவுடனே நம்முடைய இமாம்கள் வழக்கமாக ஒரு துவாவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லக்னா ரமதான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபு மாதத்தையும் ஷஅபான் மாதத்தையும் பரக்கத்து மிக்கதாக ஆக்கி ரமலானை அடைய வைப்பாயாக. புனித ரமலானை அடைவ அடைவதற்காக அடைய வேண்டும் என்ற ஆவலால் ஆசையால் உந்தப்பட்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னே அல்லாஹ்விடம் கோரிக்கை. ரஜபு நேற்று முந்தினம் புதன்கிழமை ரஜபு பிறந்தது. ரஜபு அதை அடுத்து வருகிற ஷஅபான். ரஜபுன் ஷஹருல்லாஹ், ரஜபு மாதத்துக்கு அல்லாஹ்வுடைய மாதம் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காட்டினார். ஏன் அப்படி அல்லாஹ்வுடைய மாதம் என்றார் என்றால் எல்லாமே அல்லாஹ்வுடைய மாதம் தானே. அந்த ரஜபில் தான் அந்த ரப்புல் ஆலமீன் இந்த ரஹ்மத்துல் லில் ஆலமீனை ரகசியமாக சந்தித்து மேராஜுடைய அழைப்பு விடுத்ததினால ரஜபுன் ஷஹருல்லாஹ். ஷஅபான் ஷஹரி, ஷஅபான் மாதம் என்னுடைய மாதம். இந்த ஷஅபானில் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை தூண்டுகிறார்கள். இதோ இன்னும் வரப்போகிறது பராத்துடைய இரவில் தான் இன்னும் பதினைந்து நாளில் ரமலான் வரப்போகிறது என்று வரவேற்க தூண்டினார். ரமலான் ஷஹர் உம்மத்தி, ரமலான் என்ற உம்மத்துடைய மாதம். உம்மத்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நேசத்தை அதிகமாக அடைவதற்கு ஒரு இணைப்பு பாலமாக அமைந்த மாதம் ரமலான். எனவே இம்மூன்றை இணைத்து சொன்னார்கள். அது ஒவ்வொரு தொழுகையிலும் இமாம்கள் ஓதுவது நாட்டில் எங்கும் வழக்கம்.
இப்போது அந்த தொடக்கத்தோடு இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இஸ்லாமிய பார்வையில் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம். கடந்த நான்கு ஆண்டுகளாகவே டிசம்பர் கடைசி வாரம் அல்லது ஜனவரி முதல் வாரத்தில் நாம் வழக்கமாக ஒரு தலைப்பை பயன்படுத்துகிறோம். இஸ்லாமிய பார்வையில், அதாவது இறைவனுடைய வேதமும் இறை தூதர் ஸல்லல்லாஹு எடுத்துக்காட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் யார், எப்படி அவர்களை நம்ப வேண்டும், நம்புவது நம்முடைய கடமை. ஆமன்து பில்லாஹி வ மலாயிக்கத்தி வ குத்துபிஹி வ ருசுலி. அல்லாஹ்வை நம்பினேன், அவனுடைய மலக்குகளை நம்பினேன், அவனுடைய வேதங்களை நம்பினேன். ஒரு ருசுலி, ருசுல் என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரையிலும் எல்லோரையும் இறைத்ததாக நம்ப வேண்டும். இது மக்தபிலே நமக்கு சொல்லித் தரப்பட்ட பாடம். ருசுலி, அந்த ருசுல் வரிசையிலே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியமும் வாழ்ந்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஒரு முப்பத்தி எட்டு வருடங்கள் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தார். அதே போல் அல்லாஹ் அவர்களை அழைத்துக் கொண்டான். சூரத்து நிசா, அந்த அந்நிசா எனும் அத்தியாயத்தில் அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்கிறார். என்ன வசனத்தை சொல்கிறான், ஏன் சொல்கிறான் என்றால், யூதர்கள் ஒரு அப்பட்டமான பொய்யை சொன்னார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமை நாங்கள் கொண்டோம், இன்னா கத்தல்னா மசீஹ், ஈசா நபியை கொன்று விட்டோம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் கூறுகிறான், வமா கத்தலூஹு வமா ஸலபூஹு வலாக்கின் சுப்பிய லஹும் பல் ரஃபஅஹு அல்லாஹ். ஈசா அலைஹிஸ்ஸலாமை அந்த யூதர்கள் கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. அல்லாஹ் அவர்களை உயர்த்திக் கொண்டான், அவர்களுக்கு உருமாற்றம் அமைக்கப்பட்டது. இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்வதற்கு காரணம் கொன்றோம் என்ற வார்த்தை சொன்னதனால். இப்ப யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஈசா நபி விஷயத்தில் என்ன அணுகுமுறை, அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு எப்படி கற்றுத் தந்தார்கள்? அதாவது யூதர்கள் ஒரே அடியா ஈசா அலைஹிஸ்ஸலாம் இழித்தும் பழித்தும் பேசுகிறார்கள். எப்படி பேசுகிறார்கள் தெரியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய புனிதமான பிறப்பு, அல்லாஹ் அதிசயமாக அமைத்த பிறப்பு, அந்த பிறப்பை வெளிப்படையாக காட்டி கேவலமான பிறப்பாக, ஈசமான அதாவது நீசத்தனமான பிறப்பாக அதை சுட்டி காட்டுகிறார். அதே நேரத்தில் கிறிஸ்தவர்கள் ஒரேடியாக இந்த பிறப்பு மிக புனிதத்திலும் புனிதமான பிறப்பு, தந்தையில்லாமல் அதிசயமாக பெற்றெடுத்த பெற்றெடுக்கப்பட்ட பிள்ளை அல்லவா ஈசா அலைஹிஸ்ஸலாம், எனவே இவர் இறை தூதரில் இறைமகன் இயேசு என்று விளம்பரப்படுகிறார். அல்லாஹ் ரெண்டையுமே தடுக்கிறான். எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பின் புனிதத்தை களங்கப்படுத்திய போது அவர்கள் கொல்ல முயன்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொல்ல முயன்ற நேரத்தில் யூதாஸ் காரியோத் என்று ஒரு சீடன் இருந்தான். அந்த யூதாசிடம் காசு கொடுத்து அவன் பன்னிரண்டு வெள்ளி காசுக்கு ஆசைப்பட்டு ஈசா நபியுடைய சீடரில் ஒருவராக இருந்த யூதாஸ் காசுக்கு ஆசைப்பட்டு யூதர்கள் ஒப்பந்தம் செய்த போது காட்டி கொடுத்தார். யார் ஈசா?
ஜீசஸ் யார் எங்களுக்கு சொல்லி, அவரை நாங்கள் கொல்ல வேண்டும் என்று யூதர்கள் ரகசியம் முடிவெடுத்து யூதாஸ் காரியோத் எனப்படுகிற அந்த சீடனை அணுகிறார். அவன் பன்னிரண்டு வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாமை நான் காட்டித் தருவேன், அவர் எங்கே இருக்கிறார் எனக்கு தெரியும், வாருங்கள் என்று அழைத்து சென்றார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் போகிறார்கள், இவர்கள் துரத்தி கொண்டு போகிறார்கள். வேகமாக நடந்து சென்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு தேவாலயத்துக்குள் பிரவேசித்தார். தேவாலயத்தின் மெஹராபுக்குள் பிரவேசித்தவுடன் அல்லாஹு தஆலா என்ன செய்தான்? அந்த மெஹராபுடைய முகத்தை பிளந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படி உயர்த்தி கொண்டார். வானத்தில் அல்லாஹ் உயர்த்தி கொண்டார். அது அல்லாஹ் தெளிவா சொல்றான், குர்ஆனிலே சொல்றான், பல் ரஃபஅஹுல்லாஹ், மாறாக அல்லாஹ் ஈசா நபியை உயர்த்தி கொண்டார். அப்ப உயர்த்தி கொண்ட பிறகு இவர்களுக்குள்ளே ஒரு விவாதம். என்ன விவாதம் தான்? ஈசா அலைஹிஸ்ஸலாமை காட்டிக் கொடுத்த யூதாஸ் தான், அவன் அதோ ஈசா என்றான். அல்லாஹ் அந்த தரம் பார்த்து ஈசா நபியுடைய தோற்றத்தை அப்படி யூதாசுக்கு கொடுத்து ஷேப் அப்படி அதில் பாருங்க, இடுப்பளவுக்கு ஈசா நபி எப்படியோ அப்படியே யூதாசுடைய உருவத்தை அல்லாஹ் மாற்றி விட்டான். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு உருவம் மாற்றுவது ஒரு பொருட்டா, அவன் உருவத்தை மாற்றி விட்டான். உடனே என்ன செய்தார்கள்? பிடித்து சிலுவையில் அந்த யூதாசை அறைந்தார். ஆக சிலுவையில் அறைதல் என்ற ஒரு காட்சி நடந்தது உண்மைதான். யாரை காட்டி கொடுத்த கயவன் யூதாசை அல்லாஹ் அப்படியே ஈசா நபியின் உருவத்தை கொடுத்தவுடன் அவர்களை உயர்த்தி கொண்டான். இவனுக்கு அந்த உருவத்தை கொடுத்தவன் இவன் தான் ஜீசஸ் என்று பிடித்து சிலுவையில் அறைந்தார். சிலுவையில் அறைந்த போது அவன் கத்தினான், கதறினான், நான் ஈசா வல்ல, இயேசு வல்ல என்றான். அவன் என்ன வார்த்தையை சொல்லினான் தெரியுமா? பைபிள்ல வருது, ஈலி ஈலி லமா சபக்தானி. பைபிள்ல வாசகம் ஈலி என்ன என் இறைவா. ஈல் என்ற வார்த்தைக்கு சுரியான பாஷையில் இறைவன். ஜிப்ர ஈ, ஜிப்ரன்னா சிறப்பான ஈ, இறைவன் அடிமை. ஜிப்ரன்னா அடிமை, ஜிப்ர ஈ என்ன ஈல்னா இறைவனுடைய அடிமை. மீகா, மீகானால் அடிமை, மீகா ஈ, இஸ்ராஃபீல். இந்த நாலு இறை தூதர் மலக்குகளுக்கு பேரு ஈலு வருது அல்லவா? ஈலுன்னா இறைவன். அவன் கேட்டான், அவன் கத்துறான். இவர்கள் சிலுவையில் அறைந்த போது ஈலி ஈலி லாமா சபக்தானி, கர்த்தாவே கர்த்தாவே என்னை கைவிட்டு விட்டீரோன்னு கத்தான். ஈல்னா இறைவா, அவங்க பாஷையில கர்த்தா. கைவிட்ட விட்ட போது இங்க ஒரு கேள்வி, பாவிகளின் பாவத்தை மன்னிப்பதற்காகத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னை உயிரோடு அர்ப்பணித்துக் கொண்டார்கள் என்றால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தால் கத்த மாட்டார்கள். இறைவா எனக்கு ஒரு பாக்கியம் தந்தாய், என் பாவிகளுடைய விமோசனத்துக்காக நான் உயிரை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்றோம். மாறாக கர்த்தாவே கர்த்தாவே கைவிட்டு விட்டீரோ கெட்ட மாட்டிக்கொண்டது யூதாஸ். காட்டி கொடுத்தவர்கள் மாட்டிக்கொண்டார். பிடித்து சிலுவையிலே அறைந்தார். அறைந்த போது அவர் சொன்ன வாக்குமூலம் இன்றைக்கு பைபிளில் சாட்சியமாக அமைகிறது. இந்த இடத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயர்த்திய போது சிலுவையில் அறைந்த பிறகு அவர்களுக்குள்ளே அல்லாஹ் சுப்பிகள் அவர்களுக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்படும். என்ன ஐயப்பாடு தெரியுமா? ஆமா, நம்ம உண்மையிலேயே ஜீசஸை தான் சிலுவையில் அறைந்தோமா? அப்படி என்றால் நம்ம ஐந்து பேர் உள்ள நுழையும் போது காட்டி கொடுத்த யூதாஸ் எங்கே போய்விட்டான்? நம்பர்ல ஒண்ணு குறையும். சாதாரணமா வேடிக்கை சொல்லுவாங்க, சுற்றுலா போனவங்க நம்பர் எண்ணி தண்ணி விடுவாங்க. ஒன்று ரெண்டு உதாரணமா ஏழு பேர் போறாங்க. ஏழு பேர் போகும்போது தண்ணி விட்டுட்டு எண்ணி பார்த்தா ஆறு பேர். அவன் தண்ணி நம்பர் ஒன்னா சேர்க்கணும் இல்லையா? அவனுக்கு என்ன பண்ணாங்க? எண்ணி பார்த்தாங்க. எண்ணி பார்த்தா ஒரு ஆள் குறையுது. அவன் யூதாஸ் எங்க நம்மளோட தான் வந்து காட்டி கொடுத்தான். ஆனா யூதாஸ் நம்பர் ஒன்று குறையுது. அப்ப நம்ம யூதாசிகளா அடைந்தோம், இல்லை இயேசுவைத்தான் அடைந்தோம் என்றால் இயேசு நம்பர் எப்படி குறையுது? ஏன்னா உதாரணமா ஏழு பேரை காட்டி கொடுத்தனா பிளஸ் ஜீசஸ்னா எட்டு பேர் வரும் இல்லையா? எண்ணி பார்த்தா கரெக்டா ஏழு. நம்மில் ஒரு எண்ணிக்கை குறைவில்லை. நாம் கொண்டது ஜீசஸ் என்றால் யூதாஸ் என்று, கொண்டது யூசன் யூதாஸ் என்றால் ஜீசஸ் என்று. இது அவருக்குள்ள ஒரு கன்ஃபியூஸ். அல்லாஹ் ஒரு கன்ஃபியூஸ், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினான். அது அல்லாஹ் தெளிவா குர்ஆன்ல சூரத்து நிசால சொல்றான். அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு உருமாற்றத்தை ஏற்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த குழப்பத்தினால கவுண்டிங் மிஸ்டேக், எண்ணி பார்த்தா ஒரு ஆள் குறையுது. அப்போ அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, ஆக நம்ம உண்மையிலே ஜீசஸை கொல்லல, கொண்டிருந்தால் யூதாஸ் பக்கத்தில் இருந்திருப்போம், யூதாஸை தான் கொண்டிருந்தால் ஜீசஸை காணவில்லை அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருந்தால் அல்லாஹ் சொல்லிக்கார். இது வேத வசனம். இந்த இடத்துல இந்த பிரச்சனைக்கு காரணம் என்னன்னா, யூதர்கள் ஈசாவை அலி இஸ்லாமை கொண்ட காலத்தில் அல்லாஹ் கூறுவான், கொல்லவும் இல்லை, ஒமா கத்தலும் ஒமா சலபும், சிலுவையில் அறையவும் இல்லை அப்படின்னு அதுக்கு மறுப்பு சொல்லி இந்த ரெண்டு பேருடைய கான்செப்ட் எப்படி பாருங்க, அணுகுமுறை. யூதர்கள் ஈசா அலி இஸ்லாமை இழிமகன் என்றார். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஏனென்றால் தந்தை இல்லாமல் அதிசயமாக பிறந்ததினாலே இழிமகன் என்றார். கிறிஸ்தவர்களோ இறைமகன் என்றார். இழிமகன் என்ற பேச்சுக்கும் இறைமகன் என்ற பேச்சுக்கு எவ்வளவு பெரிய வேறுபாடு இருக்கிறது. ஆக இறைமகன் என்று ஆக்கும்போது அல்லாஹ் கூறுகிறான், அது சாலிசு சலா. அவர்கள் சிலர் குர்ஆன்ல அதையும் சொல்லி காட்டுறார், சாலிசு சலாச, மூன்று பேரில் ஒருவராக சிலர் சொல்கிறார். சிலர் ஈசா அலைஹிஸ்ஸலாமே இறைவன் என்றார்கள், சிலர் இறை மகன் என்றார்கள், சிலர் மூவரில் ஒருவராக சொன்னார். அதாவது ஈசா நபி இறை இறைவன், இறைமகன், பரிசுத்தாவி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சாலிசு சலாச. அதனால தான் அவர்களுக்கு திரியகத்துவம் என்ற ஒரு கொள்கை, ஆங்கிலத்திலே ட்ரினிட்டி என்பார். கிறிஸ்தவருடைய கொள்கை ட்ரினிட்டி. அந்த ட்ரினிட்டி என்பது முக்கடவுள் கொள்கை. அது பெரும்பாலும் ஆக்கல் காத்தல் அழித்தலுக்கு பெரும்பான்மை சமுதாயம் முக்கடவுளை ஏற்படுத்தினார். கிறிஸ்தவர்கள் முக்கடவுளை ஏற்படுத்தி பிதா சுதன் பரிசுத்தாவி. இப்ப அல்லாஹ் அந்த சாலிச சலாதா என்று அல்லாஹ்வை தப்பாக நினைக்கொண்டால் அதையும் குர்ஆனில் சொல்லியிருக்கார். ஆக குர்ஆனுக்குள் நாம் நுழைந்து ஆய்வு செய்யும் போது ஆச்சரியமாக இருக்கும். அதாவது பெரும்பேறு பெற்றவர்கள் என்ற தலைப்பிலே ஒரு நூலை நமது ஊரை சார்ந்த மறைந்த அன்பிற்குரிய நண்பர் Adirai அகமது ஒரு புக் எழுதினார். அறுபது பேருடைய பட்டியல், புனித இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அறுபது பேருடைய பட்டியலை ஒரு நூலாக பெரும்பேறு பெற்றவர் என்ற பெயரிலே போட்டார். எல்லாம் யார் யார் இஸ்லாத்துக்கு வந்தார்கள் எல்லோரும் கிறிஸ்தவர்கள் தான் அதிகம். இஸ்லாத்துக்கு வந்தவர்கள வேஞ்சாதி, சைவம், சமணம், வைணவம் எல்லாம் இல்லை. இந்த கிறிஸ்தவர்கள் அதிகமாக வர காரணம் யதார்த்தம் அவருக்கு புரிகிறது, தெளிவாக குர்ஆன் சொல்கிறது. அடுத்து ஒரு கேள்வி கேட்டார்கள். சிலுவையில் அறைந்தார் அறைந்த போது கிறிஸ்தவர்கள் கேட்டார்கள், அந்த சிலுவையை கழுத்தில் சுமந்தார். அப்போது சிராஜ் அப்துல் என்ற ஒரு சிந்தனையாளர் ஒரு ரயிலில் வந்தபோது ஒரு பேராயரை சந்தித்தார். அவரிடத்தில் சார் ஒரு சந்தேகம், உண்மையிலேயே யூதர்கள் தான் இயேசுநாதரை கொன்றார் என்றால் கிறிஸ்தவர்களாக நீங்கள் ஏன் சிலுவையை கழுத்தில் மாட்டினீர்கள்? ஒரு தந்தையை கொன்றவனுக்கு என் தந்தையை ஒருவன் கொன்றான் என்றால் அந்த கொலை செய்யப்பட்ட ஆயுதத்தை பார்க்கும்போது நமக்கு ஆத்திரம் அல்லவா வர? அடப்பாவி, இந்த துப்பாக்கியாலா என் தந்தையை சுட்டார், இந்த கத்தியாலா என் தந்தையை வெட்டினான் என்ற ஆத்திரம் ஆவேசம் வரும். ஆனால் நீங்கள் புனித பொருளாக கழுத்திலும் கையிலும் மாட்டினீர்களே என்று ஒரு கேள்வியை கிளப்பியவுடன், ஐயா இப்படி சார் இப்படி ஒரு கேள்வியை எங்கள் பேராலயத்தை சொல்லித் தருவதுன்னா அற்புதமான ஒரு கேள்வி. அது நூலில் கூட வெளிவந்தது, எல்லோரும் பாராட்டும். யார் கொன்றார்? கொன்றது யார்? யூதர்கள், கிறிஸ்தவர்கள். ஆனால் கொல்லப்பட்ட கொலையாயுதமாகிய சிலுவையை கிராஸை சுமந்திருப்பவர்கள் கிறிஸ்தவர்கள். அதற்காகவே ஒரு போர், red cross war. Red cross war என்ற போர் என்பது புனித சிலுவை யுத்தம். சலாஹுதீன் அய்யூபி என்பவர்கள் ஒரு மிகப்பெரிய போர் தளபதியாக ஜெருசலத்தை கைப்பற்றுவதற்காக அந்த போரை செய்தார். ஆக இந்த இடத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றிய குர்ஆனுடைய கருத்தை தெளிந்தோம். அதாவது கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவில்லை, அல்லாஹ் உயர்த்தி கொண்டார், நாலாவது வானத்தில் உயர்த்தி கொண்டார். அப்படி நாலாவது வானத்தில் உயர்த்தி கொண்டார் என்றால் அவர்கள் திரும்பி பூமிக்குள் அடக்கப்படுவார்களா? அடக்கப்படுவார். ஒரு நாள் வருவார். இது ஒரு முக்கியமான சீக்கிரம் என்ன தெரியுமா? ஜீசஸ் கம் சூன், இயேசு விரைவில் வருகிறார் என்று கிறிஸ்தவர்கள் பிரச்சாரம் செய்கிறார். அந்த கொள்கை நம்முடைய கொள்கை ஆகிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத் நாளுடைய அடையாளத்தில் முதல் அடையாளம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வருவார். வந்து வந்து என்ன செய்வார்கள்? சிலுவைகளை எல்லாம் நொறுக்குவார், சிலைகளை எல்லாம் நொறுக்குவார், பன்றிகளை எல்லாம் கொல்வார்கள், ஏக இறை தத்துவத்தை சொல்வார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா இப்னு மரியம் ரசூலுல்லாஹ் என்ற அடிப்படை சித்தாந்தத்தை சொல்வார். கன்சுல் அரிசி என்ற ஒரு துவா இருக்கு. அந்த காலத்தில் வீடுகளில் ஓதுவாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் ஆதம் சஃபியுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் நூஹ் நஜியுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா கலீமுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் தாவூத் ஹலீஃபத்துல்லாஹ். அப்படின்னு வரும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா ரூஹுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். மனுஷங்களை பார்த்தது கன்சுல் அரிசி துவா. அதுல ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரையிலும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஏகத்துவ முழக்கத்தோடு இறைத்தூதருடைய பெயர்கள் இணைக்கப்பட்டுள்ளன. அப்படி நாம் பார்க்கும்போது இரண்டாக இணைக்கக்கூடிய அந்த, அதாவது இறைவன் இறை தூதர் என்ற அடிப்படை சித்தாந்தம் நமக்கு உணர்த்தப்படுகிறது. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள் என்றால் கிறிஸ்தவர் அதைத்தான் சொல்கிறார், இஸ்லாத்தினுடைய கொள்கைதான். அடுத்து வந்து இந்த செயலை செய்துவிட்டு அவர்கள் ஒரு ரசூலாக வருவார்களா? நிச்சயமாக வருவார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவது உறுதி. வந்து எம்பெருமான் ஸல்லல்லாஹு உம்மத்தில் ஒருவராக வருவார். இந்த உம்மத்தில் ஒருவராக வருவார். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சித்தாந்தத்தை, என்ன தத்துவத்தை மக்களுக்கு மத்தியில் சொன்னார்களோ அதை வலியுறுத்தும் வண்ணமாக வருவார். முகமது ரசூலுல்லாஹி என்பதைத்தான் சொல்வார். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி அடுத்து தன்னை ரசூலுல்லாஹ் என்று சொல்ல மாட்டார், முகமது ரசூலுல்லாஹ் என்று வலியுறுத்தி நீண்ட நாள் ஒரு நாற்பது ஆண்டு காலம் அவருடைய பிரச்சாரத்துக்கு பிறகு ஒரு நாள் அவர்கள் வஃபாத். வஃபாத் ஆகும்போது எங்கே அடக்கப்படுவார் தெரியுமா? ரவுலா ஷரீஃபிலே அல்லாஹ்வுடைய ரசூல் அடக்கப்பட்ட அந்த புனித ரவுலாவுக்கு பின்னால் சையதுனா அபூபக்கர் சித்திக் அவருடைய அடக்கத்தில் அங்கு இருக்கிறது. நாம் ஹஜ்ஜி உம்ராவுக்கு சென்றால் விடயத்தான் பார்க்க முடியும். அல்லாஹ்வின் பதிவு செய்யப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலில் அவருடைய முதுகுக்கு பின்னால் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அவர்களுக்கு பின்னால் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மூன்று இறை தூதர்களும் அங்கே, அதாவது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இரண்டு கலீஃபாக்களும் உள்ளே அடக்கப்பட்டார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஜன்னத்துல் பக்கி பொது கபரிஸ்தானுக்கு போய், அலி ரலியல்லாஹு அன்ஹு கூஃபாவிலே அடக்கப்பட்டார். இப்ப அந்த கேப் இருக்கு. அந்த கேப் யாருக்கு தெரியுமா? சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் வருவார்கள். வந்த பிறகு அவர்கள் வஃபாத்தாவார்கள். வஃபாத்தான பிறகு அவருடைய அடக்கம் அல்லாஹ்வுடைய ரசூல் அடக்கப்பட்ட புனிதமிக்க ரவுதா ஷரீஃபில் இருக்கிற வெற்றிடத்தில் அவர்கள் ஒரு நாள் அடக்கப்படும். ஆக அடிப்படை உண்மையை நாம் பார்க்கிறோம், வருவார்கள். இந்த இடத்தில் ஒத்த கருத்து தான். ஜீசஸ் கம் சூன் என்று சொல்லப்படுகிற கிறிஸ்தவ சித்தாந்தம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் விரைவில் வருவார்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதில் ஒன்றுதான் ஒத்து போகிறது. மீதி எல்லாம் முற்றிலும் மாறுபட்ட செய்தி. அடுத்து நாம் ஒன்றை எண்ணி பார்க்கிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமிக்கு வந்து ஏக இறை தத்துவத்தை, சித்தாந்தத்தை, நம்முடைய கலிமத்து தைவா லிஇலாஇ கலிமத்தில்லா, அல்லாஹ்வுடைய கலிமாவை உயர்த்தி பிடிப்பதற்காக இந்த மண்ணுலகத்தை வருவார்கள் என்ற செய்தியை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே நமக்கு அவருடைய பிறப்பு அதை சொல்லி ஒரு இடத்துல சூரத்தில் நிசாவில் அல்லாஹ் சொல்லுகிறார், சலாமன் அலைய யௌம உலித்து வயௌம அமூத்து வயௌம புஇஸு ஹய்யா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நான் பிறந்த நாளில் அல்லாஹ்வுடைய சலாம் எனக்கு என் மீது, சலாமன் அலைய என் மீது உண்டாகட்டும். இப்ப நாம என்ன சொல்லுவோம்? ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா என்ற திருப்பெயரை சொன்னவுடன் அலைஹிஸ்ஸலாம் நாம சொல்றோம் அல்லவா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி ஈசா அலைஹிஸ்ஸலாம். இந்த அலைஹிஸ்ஸலாம் என்கிற வார்த்தை அவர்களுக்கு இணைப்பதற்கு அவர்களே சொன்னார்கள். அல்லாஹ் குர்ஆனில சூரத்து மரியமில அது எவ்வளவு அற்புதமான வசனம். அந்த சூரா பத்து ஐயான உதாரணம் காஃப் ஹா யா ஐன் சாத் திக்ரு ரஹ்மத் ரப்பிக அப்து ஜக்கரியா, இது நாதா ரப்போ நிதான் கஃபியா. அந்த சூரா முடிஞ்சு ஐயா ஐயான் அந்த ரிதிம் ரிதிம் சொல்லுவாங்க, சந்த நயத்தோடு இந்த சூரா அமைந்துள்ளது. அந்த இடத்திலே ஒவ்வொரு வசனத்துடைய வீச்சிடையை பாருங்க, கரெக்ட் அருமையான இலக்கிய சொற்றொடர் சந்தனை. அந்த இடத்திலே தான் சொல்றாங்க, சலாமுன் அலைய யௌம உலித்து வயௌம அமூத்து வயௌம உபஅஸு ஹய்யா. அல்லாஹ்வுடைய சலாம் என் மீது உண்டாகட்டும், நான் பிறந்த நாளில் ஒரு நாள் நான் மரணிப்பேன், எனக்கு நித்திய ஜீவன் அல்ல, அல்லாஹுவை தவிர யாருக்கு நித்திய ஜீவன் அல்ல, எல்லா இறை தூதர்களும் மரணி மரணிப்பார்கள், ஆனால் இன்றைக்கு அவர் ஹயாத்தோடு வானத்தில் இருக்கிறார், இறங்கி வந்து ஒரு நாள் மரணிப்பார். அதான் சலாமன் அலை யௌம உலித்து, நான் பிறந்த நாளில், வயோம அமூத்து, நான் மரணிக்கிற நாளில், வயோம உபஅஸு ஹய்யா, உயிருடன் நான் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவேனே அந்த நாளிலும் அல்லாஹுடைய சலாம் உண்டாகட்டும் என்று சொன்னாரே. எனவே அவர்கள் பிறந்த நாளை அவர்கள் சுட்டி காட்டினார். நமக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்கள் என்பது குறிப்பல்ல, அதை நாம் தனியாக சிறப்பிக்குரிய நாளுக்கும் அல்ல. அவர்கள் நமக்கு அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள், நமக்கென்றால் இந்த உம்மத்துக்கல்ல, இதைக்கு மனித சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்டவர்கள். அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாவை பற்றி முன்னறிவிக்கிறார்கள். அது பைபிளில் யோவான் என்ற அத்தியாயத்தில் வருகிறது. நான் கர்த்தரிடம் செல்கிறேன், கர்த்தர் எனக்கு பிறகு ஒரு தேற்றரவாளனை அனுப்பி வைப்பார், அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். தேற்றரவாளன் என்ற வார்த்தை ஃபாரகலி அப்போஸ்டில் என்பார்கள். தேற்றரவாளன் என்று தமிழ் பைபிளில் வந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி தூதர் என்பதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அறிவித்து விட்டு சென்றார்கள். அந்த கடைசி தூதர் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்தாந்தத்தை மக்களுக்கு சொல்வதற்காக மண்ணுலகிலே வருவார்கள். யதார்த்த மார்க்கம், இறை மார்க்கம், இறையருள் பெற்ற மார்க்கம் இஸ்லாம் தான் என்பதை இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்வார். அருமையான பெருமக்களே, அவர்கள் டிசம்பர் இருபத்தி ஐந்தில் பிறந்தாரா அல்லது ஜனவரி ஒன்றில் பிறந்தாரா என்ற விவாதம் நமக்கு தேவையில்லை. ஆக ஒரு நாள் மண்ணுலகத்திலே பிறந்தார். யா புத்த ஹாரூன் அல்லகதி சீத்த ஜெயின் சிகன் ஃபரிதா. அல்லாஹ் சொல்றான், ஹாரூன் அம்மையார் கருவுற்றார். யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியம் அம்மையார் கருவுற்று கையில் குழந்தையோடு சென்றவுடன் யூதர்கள் சொன்னார். அதை அல்லாஹ் சொல்லியா கதி ஜீத்த ஷையன் ஃபரிதா, கேவலமான ஒரு காரியத்தை செய்து விட்டாயே மரியமே என்றார். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் எல்லா தூதர்களையும் அவருடைய பெயரை சொல்லி அழைக்கிறார். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா பின் மரியம், வெறும் ஈசான்னு சொல்லு, ஈசா பின் மரியம், அதாவது மரியமன் குமார் ஈசா என்று சொல்லி காட்டுகிறார். இந்த மரியம் அம்மையார் அதிசயமாக பெற்றெடுத்தார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமை. நாளை மறுமையிலே மரியம் அம்மையாரும் ஆசியா அம்மையாரும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு சொர்க்கத்தில் துணையாவார்கள் என்பது நம்முடைய சுன்னத்து ஜமாத்துடைய அகீதாவின் வெளிப்பாடு. சொர்க்கத்தில் அல்லாஹ் தன் ரசூலுக்கு இவர்களை இணையாக அமைக்கிறார். ஹாரூன் அதாவது மரியம் அம்மையார்.
பொறுத்தவரை கணவன் இல்லாமல் அதிசயமாக குழந்தை பெற்றார்கள். உலகம் அதனால் ஆச்சரியப்பட்டவர்கள் இறைவனாக்கி விட்டார்கள். ஆசியா அம்மையார் ஃபிரௌனுடைய மனைவி தொடவில்லை. அந்த அம்மையார் புனிதவதி. ஆனால் ஃபிரௌனோ தவறான கொள்கை உள்ளவன். இறைவன் இறைவன் அதாவது இறை மறுப்பாளன் மட்டுமல்ல, தன்னை இறைவன் என்றவன் என்பதனாலே நம்முடைய இணைப்பு, அதாவது நம்ம இஸ்லாம் கிறிஸ்தவம் ரெண்டு சொல்லக்கூடியதில் உள்ள இந்த இணைப்பு இது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இத்தகைய உயர்ந்த இறை தூதர்களை, உன்னதமான இறை தூதர்களை, அப்பழுக்கில்லாத இறை தூதர்களை இறை தூதர்களாக மதித்து அவர் மீது சலாம் எனப்படுகிற ஈசா அலைஹிஸ்ஸலாம் எனும் இந்த போற்றுதலை குறித்த இறை தூதரை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அவர்களை போற்றக்கூடிய மனப்பான்மையை தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.